திரு குமார், எப்படி பார்க்குறீங்க முதற்கட்டமாக அந்த சமூக நீதி விவகாரத்தை திமுக எப்படி கையாளுது?
இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டுடைய முன்னேற்றம், அது மாநிலமாக இருக்கட்டும், மத்திய அளவில் தேசிய அளவில் இருக்கட்டும், இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை ஒவ்வொரு குரூப்பாக இதை துவக்குனாங்கன்னா வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம் ம் ம்
சொல்ல புரியுதா? இடஒதுக்கீடுங்கிறது முதல்ல என்ன?
ம்
இடஒதுக்கீடை முதல்ல கொண்டு வந்ததே 1928 அன்னைக்கு இருந்த திமுக, இங்கேருந்து சென்னையிலேருந்து உள்ள அமைப்பு தான் நீதி கட்சி.
நீதி கட்சி. ம் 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 ம்
அதான் அன்னைக்கு அதை கொண்டு வந்தாங்க. கோட்டா சிஸ்டம்னு பேர் அதுக்கு. அப்படி தான் கொண்டு வந்தாங்க. மத்தியிலும் கூட அது கவனத்தை ஈர்த்தது இந்த தமிழ்நாட்டிலேருந்து போன கான்செப்ட் தான்.
ம்
இடஒதுக்கீடுக்கு ஒரு முக்கிய கான்செப்டாக இருந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி அது இடஒதுக்கீடு என்ன, 100 பேர் படிக்கிற இடத்துல 75 பேர் ஒரு 60 மார்க் தான் எடுப்பாங்க, 40 பேர் ஒரு 90 மார்க் மேலே எடுப்பாங்க அப்படிங்கிற நிலைமையில அதில் 30 பேருக்கு உள்ள மார்க்கை பிடிங்கி இந்த 60 பேருக்கு பிரித்து கொடுக்குறது தான் இடஒதுக்கீடு.
ம் என்ன புரிதல் இது?
அடுத்தவனுடைய
என்ன புரிதல் இது?
இதான் புரிதல். இதுக்கு மேலே என்ன புரிதல் வேணும்? இதுக்கு மேலே என்ன
90% பேரு
என்ன குமார், ஒரு
புரிதல் வேணும்?
இல்ல, இதுல
தட்டையான புரிதலுங்க இது.
இதுக்கு என்ன புரிதல்
இதெல்லாம்
90%
வேணும்?
யாருமே ஏத்துக்க மாட்டாங்கங்க.
ஏய், யாருக்கா இல்லை
தோழர் என்னன்னா
என்னங்க இது?
இல்லை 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 வேலைக்கு வேலைக்கு
90% மக்களை பள்ளியில விடுறது இல்ல.
அந்த மார்க்கை புடுங்கி இவங்களுக்கு கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லை அவனுக்கு கிடைக்கிற தகுதி.
இல்ல 90% மக்கள்,
பிசினா பிசிக்குள்ளதாங்க போட்டி,
இருங்க இருங்க இருங்க
90% மக்கள்,
எம்பிசினா எம்பிசிக்குள்ள போட்டிங்க.
இருங்க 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 நான் இல்லை இல்லை நான் சொல்ல வர்றதா, நான் சொல்ல வர்ற
இது ரொம்ப தவறான பேச்சு, ரொம்ப ரொம்ப தப்பு.
பாருங்களேன், உங்களுக்கு
கொஞ்சம் இருங்க சார்.
இல்ல என்ன காலத்துல வராங்கன்னா, இருங்க,
பாருங்க, முரண்டடிக்கிற எல்லாருமே உங்களை எதிர்க்கிறாங்க பாருங்க.
இல்லை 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 இல்லைங்க, எல்லாரும் எது இல்லை.
90% மக்கள் கோயில் பக்கம் போக முடியாது, அவங்கள பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு, ஸ்கூல் பக்கம் போக முடியாது.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார். சார் இருங்க. அது இன்னைக்கு இருக்கா?
அப்படி அந்த வீட்டு பிள்ளைகள் எப்படி படிப்பாங்க?
இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு இருக்கா சார்?
ம்
எப்படி அந்த பிற்படுத்தப்பட்ட திட்டம் மாறும்?
சார் இன்னைக்கு இருக்கா?
சார்
இன்னைக்கு இருக்கா
இன்னைக்கு இருக்க
இங்க பாருங்க,
சார்?
டேட்டா என்ன?
அதை விடுங்க சார்.
இன்னைக்கு இருக்க டேட்டா என்ன?
அரசியல் கட்சி இல்லை, எல்லா இல்லை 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 எல்லா அரசியல் கட்சிகளும்
இன்னைக்கு ஒவ்வொரு மக்களும் வாழக்கூடிய சோசியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் என்ன?
ஆ
எல்லா அரசியல் கட்சிகளும் இன்க்ளூட் BJP, எல்லா
அதுக்கு பேர் தாங்க சர்வே.
ம் ம் ம்
அரசியல் சேர்த்து சொல்கிறேன், எல்லா அரசியல் கட்சிகளும் ஓட்டு வங்கிக்காக இது பின்னால் மேலே அடிச்சுக்கிட்டு அலைகிறதே தவிர
ம் சார், வாக்கு வங்கி அரசியலா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது வேற, இடஒதுக்கீடு பிரதிநிதித்துவம் அந்த மக்களுக்கான உரிமை கைதூக்கி விடுறதுங்கிறது வேற,
சார் உரிமையெல்லாம் சரிதான். அன்னைக்கு இருந்த காலம்
இது
ரெண்டும் வேற சார்.
இல்லை சார். இன்னைக்கு அன்னைக்கு சார்
என்ன குமார், என்னைக்கு
இப்ப நான் ஒரே கேள்விதான் கேட்கிறேன்
70 வருஷம் சார்,
இன்னைக்குங்கிறீங்க?
தோழருக்கு.
1947 48 இருந்த காலம் இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு யாரையும் படிக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
சார் என்ன லாஜிக் இது?
யாராவது இல்லை படித்த யாருக்காவது உனக்கு நீ இந்த ஜாதி அதனால உனக்கு இது கிடையாதுன்னு சொல்ல முடியுமா சார்? இன்னைக்கு ஜெயிலுக்கு போகணும் இன்னைக்கு. அன்னைக்கு அப்படி இல்லை. அன்னைக்கு நீ படிக்க வராதான்னு சொன்ன காலம். நான் என்னுடைய நோக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்து எனக்கு இதுக்கு எதிரானவன் இல்லை.
ம்
ஆனால் யாருமே எல்லாருமே ஓட்டு வங்கிக்காக அதன் பின்னால் சுற்றிட்டு இருக்காங்களே தவிர எந்த கட்சியும் அதை எதிர்த்து பேசுறதுக்கு தயாராக இல்லை.
ம் ம் சரி, கட்சியை விட்டுருங்க, கட்சியை விட்டுருங்க, கட்சியை விட்டுருங்க.
நான் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால்,
நான் என்ன சொல்றேன், ஒரே நிமிஷங்க. நேத்து உச்ச நீதிமன்றம் அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீடுக்கான தீர்ப்பு கொடுத்துருக்காங்களா? அவங்க கட்சி கிடையாதுல்ல.
ஆமாம் ஆமாம், அதில் அப்ஜெக்ஷன் இல்லை, அது கொடுக்க வேண்டியதான் அவங்களுக்கு.
உச்ச நீதிமன்றத்தில் 7 நீதிபதியில 6 பேர் அப்ப அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய நிலைமையே இன்னைக்கு தான் வருது அப்படின்னா அப்புறம் என்ன அந்த காலம் வேற இந்த காலம் வேறங்கிறீங்க?
வருது வருது இல்லை அது இல்லை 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 நான் பொதுவாக அந்த கொள்கை வந்து இந்த கொள்கையை நான் ஏற்றுக்காதவன்.
ம்
எனக்கு அது உடன்பாடே கிடையாது.
ம்
ஆனால் அரசியல் கட்சி சார்பாக பேசுகிறேன், நான் அதை எதிர்த்தும் பேச முடியாது.
ம்
இதுதான் என்னுடைய சூழ்நிலை, தர்ம சங்கடம் எனக்கு.
ம்
நான் சொல்ல விரும்புவது என்னென்னா, 3% அருந்ததியினர் சமூகம் வந்து எப்படி இருக்காங்கன்னா, இந்த இடஒதுக்கீடு பலனை அடையக்கூட இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம்தான், அவங்க வரணும் தான்.
ம் ம் ம்
ஆனால் பொதுவாக எல்லாரும் இப்போ முக்குலத்தோர் வந்துடுறாங்க, இப்போ அடுத்தால மற்ற சமூகத்தினர் வந்துடுறாங்க, இன்னும் மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் நிறைய இருக்கிறது. எல்லாரும் எனக்கு வேணும்னு கேட்டால் அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்கிறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் டிவியில் விவாதம் பண்ணுறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குமே தவிர, பொதுவாக ஒரு முடிவு எடுக்கணும்.
ம் ம்
இப்போ என்ன முடிவு ஒரு பிளேன் இல்லை, ஒரு பிளேனில் போகணுன்னா பைலட்டாக இருக்கிறவன் கற்றுக்கணும், முழுசாக கற்றுட்டு அதில் பிளேனை ஓட்டலாம் தவிர எல்லாரும் கற்றுட்டு இருக்கணும் ஒன்றும் அவசியம் இல்லை.
என்ன எடுக்கணும்? கிராஷ் பண்ணிடலாமா எல்லாத்தையும்? ம் ம் ம்
ஒருத்தன் யார் யாருக்கு தகுதி இருக்கோ அவங்க கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க ஓட்ட வேண்டியதான், மற்றவங்க சௌகரியமாக போய் சேரணும்.
ம் ம்
இதை போல் எல்லா விஷயத்துலையும் படித்தா பள்ளிக்கூடத்தில் ஒரு கிளாஸில் பாடம் நடத்தினா 30 மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் ஒன்று போல தான் இந்த வாத்தியார் பாடம் எடுக்கிறாரு.
ம் ம்
அதில் 10 பேர் ட்ராப் அவுட்.
சார் என்ன குமார், இல்ல நம்ம நாடே வந்து ஒரு சாதி கட்டமைப்புக்குள்ள இருக்கிறதுங்க.
சார் இதெல்லாம் இதெல்லாம் இது பாருங்க, முக்கியமான பாயிண்டை பூரா நீங்கள் இக்னோர் பண்ணாதீங்க தயவுசெய்து சார், தயவுசெய்து.
அந்த படிநிலை நான் இக்னோர் பண்றேனா?
ஆமாம், இப்போ நான் சொல்கிறது முக்கியமான பாயிண்ட் சார்.
நான் இக்னோர் பண்றேனா? என்னங்க இது?
சார் நான்
இருங்க, நான் சொல்றேன்.
இந்த முக்கியமான பாயிண்ட் எல்லாம் நிறைய பேர் பேசி இருக்கிறாங்க.
முக்கியமான பாயிண்ட். இன்னைக்கு யாரு சார் யாரையாவது படிக்காதன்னு சொல்ல முடியுமா சார்?
வர வர அடுத்து நீங்க தான் வரும்.
ஒருத்தன் படிக்கல, வாத்தியார் பாடம் நடத்தும் போது படிக்காமல் இருந்ததுக்கு இன்னொருத்தனை காரணம் சொல்ல முடியுமா? இவன் இப்படித்தான் இந்த ஜாதி.
இங்க பாருங்க. இல்ல குமார், இல்ல நான் அந்த டாபிக்ல வரல.
இல்லை இல்லை, எனக்கு அந்த கொள்கையில முரண்பாடு இருக்கு சார்.
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க சார். இல்ல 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 சார், இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சார் எனக்கு அந்த கொள்கையில முரண்பாடு இருக்கிறது.
சார், படிச்சதுக்காக கட்டை விரலை வாங்கின ஜாதி இருந்த நாடு இது.
இடஒதுக்கீடு வேணுமா வேணாமாங்கிறதெல்லாம் விட்டுருங்க, அதை விடுங்க சார், அதெல்லாம் வேணாங்க.
அது அன்னைக்கு சார், இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு
இங்க பாருங்க,
படிச்சதுக்காக ஏகலைவனோட கட்டை விரல்
கிடையாது, இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு அது கிடையாது,
இங்க பாருங்க சார், அதெல்லாம் விடுங்க சார். இல்ல
இருங்க இருங்க இருங்க.
இன்னைக்கு அது கிடையாது.
அது அந்த அதை நான்
எந்த டேட்டா, எந்த
இன்னைக்கும் கர்ப்ப கிரகத்துக்குள்ள போக
டிபேட்டபிள் சப்ஜெக்டா கூட நான் ஆக்க விரும்பல.
இல்ல இல்ல
முடியுமா?
என்னன்னா எந்த
கர்ப்ப
சார், கர்ப்ப
ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பேஸ் பண்ணி,
கிரகத்துக்குள்ள
கிரகத்துக்கு ஏன் போகணும் சார்?
ஆ
கர்ப்ப கிரகத்துக்கு ஏன் போகணும்?
ஒரு நிமிஷம் சார் இருங்க சரிங்க, எந்த
போக முடியாதா?
சாமி கும்பிடத்தானே போகணும், கர்ப்ப கிரகத்துக்கு ஏன் போகணும்?
ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பேஸ் பண்ணி
ஆ
இந்த இதுதான் தவறுன்ற.
இந்த ரெக்கார்டுக்கு அவங்க வந்தாங்க தெரியல. இப்போ எடுத்துங்க, ரொம்ப நாள் வேணாம், 100 வருஷம் 1000 வருஷம் வேணாங்க.
இல்ல அதாவது சார் கொஞ்சம் இருங்க சார். சார் நீங்க பேசும்போது நாங்கள் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் சார்.
2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை பாருங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல
ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்னையில இருக்கக்கூடிய ஐஐடியில இருக்கக்கூடிய தேர்வுல எஸ்சி எஸ்டி எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் பேக்லாக் ஆகி அந்த இடங்கள் ஃபில் பண்ணாம இருக்கு. ஓபிசியோட இடங்கள் பேக்லாக் ஆகி ஃபில் பண்ணாம இருக்கு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி அடக்குமுறை இருந்தது. இன்னைக்கு எல்லா மக்களும் சமம், எல்லாருக்கும் பொருளாதாரம், கல்வி, இடஒதுக்கீடு, சமூக சூழ்நிலை எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னா, இன்னைக்கு சென்னையில இருக்க ஐஐடியில படிக்கிறதுக்கு
இன்னைக்கு இன்னைக்கு
இங்க பாருங்க. இல்ல ரைட்
இன்னைக்கு பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு
இன்றைக்கு சார்
ரைட்,
ஏன் இடம் காலியா இருக்கு?
எல்லா வாய்ப்புகளும் திறந்து கிடக்கின்றன.
அரசு கொடுக்கக்கூடிய ஏன் வரமாட்டாங்களா?
ஆ இங்க பாருங்க.
அவங்கள கால் நடக்க முடியாதவங்களா?
இல்ல குமார் ஒரு நிமிஷம் இருங்க.
இதெல்லாம் கிடையாதுங்க.
எல்லா வாய்ப்புகளும்
இல்ல குமார் ஒரே நிமிஷம்,
எவ்வளவு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சந்தைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒரு நிமிஷம்
அப்புறம் ஏங்க 10%
இருங்க
இருங்க
ஐஐடியில ஏன் ஃபில்
இருங்க
குமார்.
ஆகல சீட்டு?
இருங்க இருங்க
EWS quota வாங்குறீங்க?
இங்க பாருங்க,
சார் விடுங்க.
இருங்க இருங்க.
இங்க பாருங்க,
பொருளாதாரம் பொருளாதாரம் தான்.
சென்னையில இல்லையா?
இங்க பாருங்க, இங்க
பொருளாதாரம் உங்களுக்கு தான்.
சென்னையில எஸ்சி மக்கள் இல்லையா?
பாருங்க சார்.
இல்ல இருங்க
குமார்
சென்னையில எஸ்டி மக்கள் இல்லையா?
இருங்க இருங்க இருங்க, ஒரு
இருங்க,
ஏன் எஸ்டி சீட்டு ஃபில் ஆகல?
நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
ஐஐடி சீட் ஏன் ஃபில் ஆகல?
ஒரே நிமிஷம் இருங்க.
இதுக்கு பதில் சொல்லுங்க.
பொருளாதாரம் என்பது ஒரு சமூகத்துக்கு, ஒரு குடும்பத்திற்கு
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். அப்பன் பணக்காரனா இருப்பான், புள்ள ஏழை ஆயிடுவான் சார். அதெல்லாம் ஒரு அளவீடு இல்லை. எம்ஜிஆர் காலத்திலே அதெல்லாம் பின்வாங்கி அவர் இடஒதுக்கீட்டை உயர்த்தினார். அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
அது மட்டும் இல்ல,
அதுதான் மக்கள்
ஒரு நிமிஷம்
இந்த
சார்.
இருங்க சார்,
இந்த இந்த அவையில
அதுதான்
இருங்க சார்.
நடக்கக்கூடிய இந்த டிஸ்கஷனு
அதுதான் அதுதான்
இங்க பாருங்க,
சார் இந்த இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம்.
கருத்தியல்
இந்த
இங்க பாருங்க.
ரீதியா
டிஸ்கஷன் சார் சொல்றாங்கல்ல, இதுவே ஒரு நல்ல உதாரணம்.
ம்
இப்போ சார் பேசுறாங்க, நான் அதிக குரல் உயர்த்தி சின்ன பையனா இருக்கேன், கத்தி பேசுறேன், அவர் பேசுறாரு, இவர் பேசுறேன். ஆனா இவருக்கு பேச வாய்ப்பு கிடைக்கல, நீங்க இடைமறிச்சு எங்களை சொல்றீங்களா, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
ம்
இந்த வாய்ப்பு தான் இடஒதுக்கீடு.
ம் இல்ல குமார்,
கத்துறவங்களா கத்தலன்னு ஆரம்பிச்சோன்னா கடைசி வரைக்கும் வாயை திறக்க முடியாது.
அதாவது
குமார் இங்க
அதாவது
நாட்டுல நடக்கிற
பாருங்க, ஒரே நிமிஷம்
இல்லை
கூட அந்த அடிதடி நடக்கட்டும்னு விட்டாங்கன்னா இப்படிதான் வந்து இவங்க கடைசி வரைக்கும் எல்லாரும் ஏறி மிதிச்சுட்டே இருப்பாங்க.
இங்க பாருங்க. இடஒதுக்கீடு வேண்டுமா வேண்டாமாங்கிறதுக்குள்ளெல்லாம் நான் போகல சார். அதெல்லாம் டிபேட்டபிள் டாபிக்கே கிடையாது. நீங்க இதுக்குள்ள வாங்க. இடஒதுக்கீடு வேணுமா வேணாமாங்கிறதெல்லாம் நான் விவாதிக்கவே விரும்பல. அதெல்லாம் அது ஒரு வேற இது, அது வேண்டாம் விட்டுருங்க.
அது பாலிசி மேட்டர்.
பாலிசின்னு இல்லை, அது வேணும், அது பிரதிநிதித்துவம் தேவை, அவ்வளவுதான். அதுக்கான வேற பதிலே கிடையாது. இந்த விஷயத்துல திமுக அரசு கையாளக்கூடிய விதத்தை தான் நான் கேட்கிறேன். உங்களுக்கு பதில் சுருக்கமா சொல்லுங்க, எனக்கு நேரம் இல்லை.
திமுக இதை பாராட்டத்தான் செய்யும், பாராட்ட வேண்டியதுதான்.
ம் ம்
அவங்க எடுத்த முயற்சி, அவங்க செய்கிறதுக்கு, அவங்க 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 நோக்கத்துக்கு கிடைத்திருக்க வெற்றியாக நான் அதை பார்க்கிறேன்.
ம்
அதில் ஏன்னா அந்த சமூகம் வந்து இன்னும் இந்த அருந்ததியருக்கு கொடுத்தது வந்து அவங்க இன்னும் அந்த பலனை அனுபவிக்காத ஒரு சமூகம்.
ம்
அவங்களுக்கு அது கிடைக்கிறது. எல்லாரும் மனிதாபிமானம் உள்ள எல்லாரும் அதை ஆதரித்து தான் ஆக வேண்டும்.
சரி,
இந்த கொள்கை இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அது இருக்கணுன்ற நான்.
ரைட். வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து உங்க பார்வை என்ன? சுருக்கமா சொல்லுங்க, நேரம் கிடக்குறோம்.
வன்னியர் இடஒதுக்கீடு வந்து வன்னியர் இடஒதுக்கீடு அவங்க கேட்டதெல்லாம் அதில் எனக்கு அதில் இவங்க கேட்டாங்கன்னா அடுத்த மற்ற சமூகங்கள் கேட்டால் என்ன ஆகும், அதுதான் கொஸ்டின்.
ம் ம்
அதுக்காக நான் அதை ஆதரிக்க முடியாது, எதிர்க்க முடியாத நிலையில் நான் இருக்கிறேன்.
ம்
ஏன்னா மற்ற சமூகங்களும் கேட்பாங்கல்ல, அதுக்காக தான் கொடுக்காம இருக்காங்க.
ம் ம்
அதுக்காக தான் அவர் எடப்பாடி பழனிசாமி அதை தேர்தலுக்காக கொடுத்தாரு. அவர் கோர்ட் அதை ரத்து பண்ணிட்டுது. அதுக்கப்புறம் அது அப்படியே நிற்குது. ஆனால் இவர் கோவத்தில் 1987, 88 போராட்டம் நடத்தி 21 பேர் இறந்து, அது ராமதாஸ் அவர்கள் அதுக்காக நிறைய போராட்டம் நடத்தினவர். அதுக்காகவே அந்த கட்சியை ப்ரொமோட் பண்ணார். நான் வன்னியர் கட்சியை சங்கத்தை தவிர வேறு எதுக்கும் போக மாட்டேன்னு சத்திய பிரமாணம்லாம் பண்ணார். அரசியல் கட்சியை ஆரம்பிக்க மாட்டேன்லாம் சொன்னார். இன்றைக்கி அரசியல் கட்சியுடைய முக்கியஸ்தராக இருந்துகிட்டு இருக்காரு, சீனியர் தலைவராக இருக்கிறாரு.
இல்ல பிரச்சனை இடஒதுக்கீடா இல்ல வன்னியர் சங்கமா?
ம்
இதெல்லாம் இருக்கட்டும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக ஒரு பெரிய தலைவர் இவ்வளோ பெரிய வார்த்தைகளை பேசணுமாங்கிறது எனக்கு அது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
செகண்ட் லார்ஜஸ்ட் குழுக்கள் எதுன்னா வன்னியர் தான் தமிழ்நாட்டில். அவங்க தான் இருக்காங்க. இதில் வந்து சார் சொன்னது போல் அதில் இவர் 5%ங்கிறாரு. எனக்கு தெரிய நான் ஏதோ ஒன்று தரவில் எடுத்ததுக்காக
நோ நோ நோ, இடஒதுக்கீடு 5%.
ம்
அதில் நிறைய பேர் அதில் இருக்காங்க.
ம்
பட் அதை தாண்டி இவங்க ஃபைட் பண்ணுறதுல எந்த அளவுக்கு நியாயம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அவங்க உணர்ச்சி பூர்வமாக அந்த வன்னியர் சங்கத்துக்கு தலைவராக திரு ராமதாஸ் அவர்கள் ஆரம்பித்ததுனால ஒருவேளை அதை திரும்ப அதை முன்னெடுக்கலாம்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியாது.
ம்
பட்டு அப்படி எடுத்தால் அவர் நிலையிலேருந்து அவர் ஒரு கட்சிக்காக அவர் அந்த நிலையை எடுக்கார். முதலமைச்சர் எல்லா மக்களையும் வச்சு தான் அவர் எடுப்பார்.
இல்ல, BJP அதை செய்யணுங்கிறாங்கல்ல, செய்யாம தவிர்க்குதா?
BJP ஆல் india லெவலில் தான் அதை யோசிக்கும்.
ம்
இதெல்லாம் தான் லாஜிக்கல்.
ம் இல்லைங்க, அது செய்யாம தவிர்க்கிறதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கா அவ்வளவுதான்.
தவிர்க்கிறது நான் தான் சொல்றேன், லாஜிக்கல் இவருக்கு ஒரு லாஜிக்கு, முதலமைச்சருக்கு ஒரு லாஜிக்கு, பிஎம்க்கு ஒரு லாஜிக், எல்லாத்துக்கும் வேற வேற லாஜிக், வேற வேற இருக்கு.
எல்லா லாஜிக்கும் இருக்குங்க. அந்த லாஜிக்ல நியாயம் இருக்கா இல்லையான்னு கேட்கிறேன்.
நியாயம் எல்லாருக்கும், அதாவது தனி மனிதனுக்கு ஒரு நியாயம்னு இருக்கும், பொதுவாக இருக்கும்போது அது நியாயம் மாறும், பொது எல்லாத்துக்குமானதாக இருக்கும் மாறிடும்.
ம் ம் ம்
அது சட்டத்தை போல தான். அதை போல் பிரைம் மினிஸ்டர் ஒரு முடிவு எடுத்தார்னா india முழுமைக்கு கட்டுப்படுத்தக்கூடிய முடிவை தான் அவர் எடுக்க முடியும்.
ம்
முதலமைச்சர் எடுத்தால் இந்தியாவில் இருக்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜாதிக்கும் எல்லா மற்றவங்க கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு நான் ஒரு கேள்வி எழுப்பினேன் இல்லையா, அந்த கேள்வி யாராவது எல்லாரும் எழுப்பி, ராமதாஸ் சாரும் எழுப்பட்டும், இவரும் எழுப்பட்டும், மனசுக்குள்ளே எழுப்புனா அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு அப்புறம் பேசணும்.
ம் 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 ரைட்.
எல்லாரும் கேட்பாங்கல்ல. இப்போ இதை ஏற்கனவே அவர் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி தோத்ததே அதனால தான் இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாரும் சொல்கிறாங்க, அவரும் உணர்றாரு.
ம் ம்
அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஆட்சியை வச்சுக்கிட்டு இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதை இழக்கிறதுக்கு விரும்புவாரா?
ம்
அப்புறம் எப்படி எடுக்கலன்னு நம்ம இதை எப்படி நம்ம வற்புறுத்தி அவரை இப்படி செஞ்சார் அப்படி செஞ்சாருன்னு சொல்ல முடியும்?
சரி, ரைட்.
ஒன்று. ரெண்டாவது, இல்லை யார் யார் எத்தனை பர்சன்டேஜுங்கிறதுல ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, அதை நான் கிளியர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் பெரிய பட்டியலாக வச்சுருக்கீங்க.
இல்லை பெரிய பட்டியல் ஒன்றும் இல்லை.
இல்லை, நேரம் இல்லை எனக்கு.
அதான் ஓப்பன் காம்படிஷன் 31, பிசி 26.5, அதே போல் முஸ்லீம் பிசியில் முஸ்லீம் 3.5%.
ஓகே. ஆ ம் ம்
அதுக்கப்புறம் பேக்வேர்டு வந்து எம்பிசி அவங்கெல்லாம் எம்பிசி டிஎன்சி இவங்கெல்லாம் 20%, எஸ்சி வந்து 50%, அருந்ததியினர் 3%.
இது எஸ்சி 50%?
இப்போ கிளியராக இருக்கும். எஸ்சி இல்லை, ஷெட்யூல் காஸ்ட்
22, 15, 15.
15 15
15.
சரி
அப்புறம் இவங்க இது வந்து நம்ம
50ன்னு படிக்கிறேன்.
சரி
ஷெட்யூல் ட்ரைபில் 1%. இது இவ்வளோதான் மொத்த தமிழ்நாடு இடஒதுக்கீடு.
சரி, ஓகே, ரைட், பார்க்கலாம்.
ஆகையினால இதை வந்து குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெரியவர் ராமதாஸ் அவர்கள் இதுக்கு மேலே, ஏன்னா ஏற்கனவே ஒரு போராட்டம் நடத்தி 21 பேர் செத்துருக்காங்க சார் இதே காரணத்துக்காக.
சரி, பார்க்கலாம். ம் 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 ரைட், பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதனால் திரும்ப எடுக்க வேண்டாங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.